Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் 19. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் அப்போஸ்தலர் 7:59. அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று ஸ்தேவான் பண்ணின விண்ணப்பத்தை குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், ஸ்தேவான் கர்த்தரை பற்றி மற்றவர்களுக்கும் தம்முடைய ஆண்டவரை பற்றி பலருக்கும் சாட்சி கொடுக்கும்படியாக வாழ்ந்து வந்த ஒரு தேவ மனிதர். அவரை அந்த மக்கள் கல்லெறிந்து கொள்கிறார்கள். ஆம், இரத்த சாட்சியாக மரித்த இந்த ஸ்தேவான் மரிக்கும் தருவாயிலும் கூட கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த 7ஆம் வார்த்தையைப் போல கூறி தன் ஜீவனை விடுவதை பார்க்கின்றோம். அது யூதருடைய ஜெபமாக கருதப்படுகிறது. யூதர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கள் படுக்கைக்கு செல்லும் முன் இப்படியாக தங்கள் ஆவியை கர்த்தரின் கரத்தில் ஒப்புவித்து ஜெபிப்பார்கள். அதே விண்ணப்பத்தை இங்கு ஸ்தேவானும் செய்வதை காண்கின்றோம். அதை தொடர்ந்து அடுத்த வசனத்திலே ஸ்தேவான் இதோ இவர்களை மன்னியும் என்று அந்த தன்னை கல்லெறிந்த மக்களை மன்னிக்கும்படியாகவும் விண்ணப்பிக்கின்றார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அப்படிப்பட்ட மன்னிக்கின்ற குணத்தையும் கர்த்தரின் கரத்தில் நம் ஆவியை ஒப்புவிக்கின்ற அந்த நிலையையும் கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. அது மட்டுமல்ல, இவரை போல நாம் ஆண்டவருக்கென்று சாட்சிகளாக எழும்பி நிற்க கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஏவி எழுப்புகின்றார். அவரும் வாஞ்சிக்கின்றார். நாமும் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்கு நன்றி கர்த்தாவே. ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக ஸ்தேவான் வாழ்க்கையை எங்களுக்கு எடுத்துரைத்ததற்கு நன்றி கர்த்தாவே. வாழ்க்கையின் இறுதியிலே கடைசி மூச்சியிலே கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை உமது கரத்தில் ஒப்புவிக்கிறேன் என்று அதை ஏற்றுக்கொள்ளும் என்று விண்ணப்பிக்கிறார். அது மட்டுமல்ல, தன்னை நிந்தித்தவர்களுக்காக அவர் மன்னிக்கும்படியாகவும் வேண்டுகிறார். இப்படிப்பட்ட இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் எங்கள் வாழ்விலே சுதந்திரித்து கொள்ள எங்கள் வாழ்க்கையை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் ஆவியை உமது கரத்தில் ஒப்புவிக்கிறோம். நீர் ஏற்றுக்கொள்ளும். எங்களுக்கு எதிராக தீங்கு இழைக்கிறவர்களுக்காக மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். இவ்விரண்டு விண்ணப்பங்களையும் நீர் கேட்டு எங்களுக்கு பதில் தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.